அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது 3 நிமிடத்துல நம்மளுடைய மூளைய 100% எப்படி வேலை செய்ய வைக்கிறது அப்படிங்கறத பத்தி நம்ம பார்க்க போறோம். இதற்கு நம்ம பயன்படுத்த போறது மூர்ச்சா பிராணாயாமம் அப்படிங்கிற ஒரு கலையை தான் பயன்படுத்த போறோம். மூர்ச்சா அப்படிங்கிறது மூச்சை, அதற்கு அர்த்தம் என்னன்னா மயக்கம். இந்த பிராணாயாமம் நீங்க பண்ணும்போது மயக்க நிலைக்கு நீங்க போக ஆரம்பிச்சிருவீங்க. இதற்கு நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, முட்டி போட்ட நிலையில அப்படியே அமர ஆரம்பிக்கணும். உங்களோட 2 கைகளையுமே உங்களுடைய முட்டிக்கிட்ட வச்சுக்கணும். உங்களால மூக்கின் வழியா எவ்வளவு அதிகமா காற்றை உள்ள இழுக்க முடியுமோ அந்த அளவு காற்றை நல்லா இழுக்கணும். அதன் பிறகு உங்களுடைய ஆசன வாயை நல்லா மூடிட்டு உங்களோட வயிறு உள்ளுக்குள்ள எந்த அளவுக்கு ஒட்ட வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஒட்ட வச்ச பிறகு மெதுவா கீழே குனிஞ்சு எந்திரிக்கணும். உங்க தலை, உங்களுடைய நெற்றி வந்து தரையை தொடுற மாதிரி உங்களுக்கு இருக்கணும். அந்த தலையை தொடும்போது மூச்சு காற்றை மெதுவா நீங்க குனிய குனிய மூச்சு காற்றை வெளியிடணும். அதாவது உங்களுடைய உள்நாக்கு பின்னாடி இருக்கக்கூடிய 2 ஹோல்ஸ் இருக்கும். அந்த ஓட்ட வழியா உங்களுடைய மூச்சு காற்று மேலே ஏறதா நீங்க கற்பனை பண்ணிட்டு மூச்சு காற்றை வெளியிடணும். ஆரம்பத்துல மூச்சு காற்று வேற இடம் தான் போக ஆரம்பிக்கும். ஆனா பயிற்சி மூலியமா அந்த 2 ஓட்ட வழியா மூச்சு காற்று மேலே எழும்ப ஆரம்பிக்கும். இது போல நீங்க பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா முதல் டைம் பண்ணும்போது மயக்கம் வர நிலை கண்டிப்பா இருக்க ஆரம்பிக்கும். போக போக மயக்க நிலை உங்களுக்கு மறக்க ஆரம்பிச்சு நார்மல் ரேஞ்சுக்கு வர ஆரம்பிச்சிருங்க. இதை நீங்க ஒரு 3 நிமிஷம் பண்ணா போதும். இதனால அதிகப்படியான பிராணவாயு உங்களுடைய மூளைக்கு போக ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஒரு உணர்வு ஏற்ற நிலை வர ஆரம்பிக்கும். மூளைக்கு புத்துணர்வு கிடைக்க ஆரம்பிக்கும். மூளை கண்டிப்பா 100% வேலை செய்ய முடியும். ஆனா இந்த முறைய ஒரு குரு மூலியமா பழகுறத ரொம்ப ரொம்ப நல்லதும் கூட. அதனால உங்களுக்கு பிராணாயாமம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய குரு யாரா இருந்தாலுமே இப்ப நான் சொன்ன முறைய சேம் இதே முறை தான் அவரு சொல்லிக் கொடுப்பாரு. ஆனா கூட இருந்து நீங்க பண்றது சரியான அவர் பார்த்துப்பாரு, அவ்வளவுதான். இந்த மூர்ச்சா பிராணாயாமத்தை கத்துக்கோங்க. ஆரம்ப நிலையில இருக்கிறவங்க எக்காரணத்தை கொண்டுமே மாடி மேல இருந்தோ இல்ல ஆபத்தான பகுதியில இருந்தோ செய்ய வேணாம். ஏன்னா மயக்கம் போட்டு விழுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரியா பண்றவங்களுக்கு மூளை 100% கண்டிப்பா வேலை செய்ய ஆரம்பிக்கும். நன்றி, வணக்கம்.